வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய வேதாத்திரிய சிந்தனை: செயல் ஒழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் செழிப்பான வாழ்வளிக்கும். விளக்கம்: ஒரு செயல் என்றால் விளைவு வந்தே தீரும். எனவே அந்த செயலில் ஒழுக்கம் என்பது இருந்தால் அது எந்த உயிருக்கும் துன்பத்தை ஏற்படுத்தாது. சேவையும் சிந்தனையும் உயிர்களின் துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு செயல். சீர்திருத்தம் என்பது இயற்கைக்கு முரணாக இருந்தால் அதை ஒழுங்கமைக்கக்கூடியது. சிக்கனம் என்பது உயிர்களின் தேவை அறிந்து தேவையை மட்டுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அளவு முறை. இந்த ஐந்து பண்புகளும் மனிதனிடம் பூரணம் பெற்றால் மனித வாழ்வு துன்பமில்லாமல் செழிப்பாக மற்றவர்களையும் தம்மையும் வாழ வைக்கும். இதுவே மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த சிந்தனையின் அர்த்தம்.